Hi friends, welcome to Aamina's Samayal. Today பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்தோடனே குழந்தைங்க பாருங்கள், பசிக்குதுமா எனக்கு ஸ்நாக்ஸ் கொடுன்னு சொல்லி கேட்பாங்க. நம்ம பார்த்திங்கன்னா சாப்பாடு கொடுத்து சாப்பாடு கொடுத்தோம்னா சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ அவங்களுக்காக பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான கோதுமை மாவு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், இது எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இது டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டே ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. இதை செஞ்சிங்கன்னா உங்களுக்கே கிடைக்காது, ஃபுல்லாகவே காலியாயிரும். அந்தளவுக்கு இது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். மிக்ஸி ஜாரில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம், வெல்லம் பார்த்திங்கன்னா பொடி பண்ணி சேர்த்திருக்கோம். கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆறி வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த பால் இதில் சேர்த்திக்கலாம். வடிகட்டி சேர்த்திக்கங்க, அப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பிரி பிரியாக இருக்காது. இது ரெண்டையும் முதல்ல நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். மிக்ஸி ஜாரில் ஒரு அடி அடிச்சதில் பார்த்திங்கன்னா வெல்லம் பாருங்க பாலில் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். சூடான பாலோட பார்த்திங்கன்னா நீங்கள் வெல்லம் சேர்த்தக்கூடாது. அப்படி சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா பால் வந்து பிரிஞ்சிடும். கோதுமை மாவு கூட கால் கப் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தயிர், நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிரை சேர்த்திக்கங்க. இதை ஒரு டைம் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா ஸ்மூத்தாக பட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்குவோம். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு, கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. நம்ம நார்மலாக வீட்டில் வந்து ஆப்பத்துக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்களே, அது இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்சிலே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணங்காட்டி பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா சூப்பராகவே வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு கேக் பேன் எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மைதா மாவு அப்படியே கேக் பேன் ஃபுல்லாக அப்படியே நம்ம சுற்றி விட்டுருவோம். ரெடி பண்ணி வச்சுருக்கிற கோதுமை மாவு மிக்ஸை இதில் ஆட் பண்ணிடலாம். கேக் பேன் இல்லைன்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு அடிகனமான பாத்திரம் இல்லையா, அதை கூட நம்ம எடுத்துக்கலாம். இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் குக்கர் தான் எடுத்திருக்கேன். குக்கர் பாருங்கள், ஈரப்பதம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நான் ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கிறேன். அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் இதை லோ ஃப்ளேம்லேயே மூடி போட்டு இருபது நிமிஷம் நம்ம வெயிட் போட வேண்டியதில்லை. குக்கர் வெயிட் போடாமல் இருபது நிமிஷம் லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சுருவோம். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தோம்னா பாருங்கள், நல்லா சூப்பராகவே நமக்கு குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ கொஞ்சம் ஆறட்டும்.